இன்னைக்கு அக்பர் பீர்பல் ஸ்டோரீஸ்லேருந்து ஒரு குட்டி கதையை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Kadhai Vaasam, உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். ஒரு நாள் அக்பர் பீர்பாலை பற்றி கேட்டார். ஏன் பீர்பால், உங்கள் ஹிந்து மதத்தில் உள்ள கடவுள் திருமால் இருக்காரே, அவருக்கு சேவகர்களே கிடையாதா? அரசே, அவருக்கு ஆயிரக்கணக்கில் சேவகர்கள் இருக்காங்க. ஏன் கேட்குறீங்க? இல்லை, ஒரு சாதாரண யானையோட காலை முதல்ல பிடிச்சதுக்கு திருமால் கருடன் மேலே சங்கு சக்கரத்தோடு வந்து அந்த யானையை காப்பாற்றணுமா? நீங்கள் சொன்னது போல் ஆயிரக்கணக்கான சேவகர்கள் இருக்காங்களே, அதில் யாராச்சும் அனுப்பி காப்பாற்றிருக்கலாமே, அதை விட்டுட்டு ஏன் அவரே வந்து காப்பாற்றணும்? இதுக்கு பீர்பல் ஒன்றுமே சொல்லலை, மௌனமாக இருந்தார். சரி, இவர் பதில் பேச முடியாத மாதிரி நம்ம கேள்வியை கேட்டோன்னு அக்பர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். கொஞ்ச நாள் போச்சு. அக்பரும் அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பீர்பாலும் காவலர்களும் கங்கையை கடக்கிறதுக்காக படகுல போயிட்டு இருந்தாங்க. அக்பர் அவரோட 3 வயசு பேரனை கொஞ்சிட்டு இருந்தார். ஆற்றுல ஆழமான பகுதி வந்ததும் பீர்பால் அந்த குழந்தைய தூக்கி ஆற்றுல போட்டுட்டாரு. உடனே அக்பர் ஆற்றுல குதிச்சு குழந்தைய தூக்கிட்டு வந்தார். அந்த படகுல இருந்த வீரன் ஒருத்தனும் ஆற்றுல குதிச்சு அக்பரையும் குழந்தையையும் கூட்டிட்டு வந்தான். படகுல வந்து பீர்பலை பார்த்து அக்பர் கேட்டாரு, எதுக்காக என் பேரனை ஆற்றுல தூக்கி போட்ட? என்னால் நம்பவே முடியல. நீயா என் பேரனை கொல்ல பார்த்த? ஏன் அப்படி பண்ண சொல்லு. அரசே, உங்களுக்கு திருமாலை பற்றி தெரியணுங்கிறதுக்காகத்தான் அப்படி பண்ணினேன். நீ என் பேரனை தண்ணியில் தூக்கி போட்டதுக்கும் நான் திருமாலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அரசே, என்னை மன்னிச்சிடுங்க. அன்னைக்கு ஒரு நாள் திருமாலுக்கு சேவகர்களே கிடையாதா, அவரு தான் யானையை வந்து காப்பாற்றணுமான்னு கேட்டீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னையும் சேர்த்து இந்த படகுல உங்களுக்கு 10 சேவகர்கள் இருக்கும். ஆனால் எங்களுக்கு கட்டளையிடாம நீங்களே உங்கள் பேரனை தண்ணியில் குதிச்சு காப்பாற்ற போயிட்டீங்க. ஏன் அரசே? உங்களை சுற்றி இருக்கிற எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா? நீ திடீர்னு என் பேரனை தூக்கி தண்ணியில் போட்டுட்ட. எனக்கு அவனை காப்பாற்றணுங்கிற எண்ணம் மட்டும்தான் அதிகமாக இருந்ததே தவிர உங்களுக்கு உத்தரவு கொடுத்து காப்பாற்ற சொல்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை. அதான் நானே குதிச்சு காப்பாற்றினேன். இந்த நாட்டை ஆள்ற உங்களுக்கே இவ்வளவு அன்பு இருக்கும்போது இந்த உலகத்தையே ஆள்ற திருமாலுக்கு எவ்வளவு அன்பு இருக்கும். அதனால தான் எத்தனை சேவகர்கள் அவருக்கு இருந்தாலும் தன்னை நம்பி வேண்டவங்களுக்கு அவர் நேரில் வர்றாரு. இப்போ புரிஞ்சுதா அரசே, திருமால் யானையை காப்பாற்ற ஏன் நேரில் வந்தாருன்னு? நான் ஏற்கனவே உங்கள் பேரனை காப்பாற்ற படகோட்டிக்கிட்டையும் ஒரு வீரன்கிட்டையும் சொல்லி வச்சுருந்தேன். தப்புன்னா என்னை மன்னிச்சிருங்க. இப்படி ஒரு கேள்வி உன்கிட்ட கேட்டதுக்கு நான் தான் மன்னிப்பு கேட்கணும். திருமால் தாயினும் மேலானவர் அப்படின்னு சொன்னார் அக்பர். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.